காந்தி நேரு வந்து 17வது வரிசையில் இருக்கிறாரு காங்கிரஸ் கட்சியில். முதல்ல சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கிறாரு, அவரை தான் பிரதமர் ஆக்கியிருக்கணும். இவர் ஏதோ அயோக்கியத்தனம் பண்ணி ஏமாற்றி ஏதோ ஒன்று செஞ்சு இவர் பிரதமராக வந்துட்டார். காந்திக்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, பரம்பரையாக நாம தான் ராஜா, இந்தியர்கள்லாம் நமக்கு அடிமை, நம்ம சொல்கிற மாதிரி கேட்பாங்க, அந்த நினப்பிலே இருந்தாங்க. இப்போ அது முடியல. காவல்துறை கை கட்டி நிற்கிது. காய்கறி விற்கிற பாட்டிக்கிட்ட போய் 50 ரூபாய் போய் ஏந்திக்கிட்டு நிற்கிறாரு கான்ஸ்டபிள். அங்கே கூட்டு பலாத்காரம் நடக்குது, அதை ஏன்னு கேட்கல. அதுங்கெல்லாம் அதிகார பிசாசுகள் அந்த நேரு குடும்பம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரிகிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மோடி அரசு கிரீன் குளோபலுக்காக என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டு இருக்காங்க?
அதான் பசுமை உலகம். பசுமை அதாவது ஒரே உலகம், நாமெல்லாம் ஒரே குடும்பம், வசுதெய்வ குடும்பகம். வசுதெய்வ குடும்பகம், உலகில் உள்ள நாம் அனைவரும் ஒரே குடும்பம் அப்படின்னு உலகத்திற்கே அழைப்பு விடுத்தது நரேந்திர மோடி. உலகத்துக்கே அழைப்பு கொடுத்தார், ஒரே குடும்பம், இந்த உலகத்தில் இருக்க நாம் எல்லாருமே ஒரே குடும்பம்னு சொன்னார். இந்த மண்ணை தோண்டி ஆயில் எடுக்கிறது, மண்ணை தோண்டி அந்த ஆயில் எடுத்து அந்த பெட்ரோலியம் எடுக்கிறது, குரூட் ஆயில் எடுக்கிறது. மண்ணை தோண்டி எடுக்கிறதுனால பூமிக்கு ஒரு அதிர்வு ஏற்படுது, சூடு ஏற்படுது, பெட்ரோலிய பொருட்களால் சூடு ஏற்படுது. அதெல்லாம் புகை தானே அப்படி.
Carbon tie.
ஆமாம், கார்பன் டை ஆக்சைடு ஜாஸ்தி ஆகுது. இம்மாதிரி காரணங்கள் உலகம் சூடாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் உலகத்தை தொந்தரவு செய்யாமல் நம்ம இயற்கை வளத்தை அனுபவிக்கணும். மண்ணை தோண்டக்கூடாது, பூமியை அதிர்வடைய வைக்கக்கூடாது, இந்த புகை மண்டலத்தை தவிர்க்கணும், ஒரு பசுமையான சூழலை உருவாக்கணும். இப்போ கூட இந்த வனவியல் பாதுகாப்பு மையங்கள் இருக்குல்லவா, வனவிலங்குகளை பாதுகாக்கக்கூடிய வனத்தில் ஒரு பகுதியில் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து பெட்ரோல் வண்டியை போக விட மாட்டாங்க, காரு போடுறது, பேட்ரி வண்டி தான் போவாங்க, அப்படி வச்சுருப்பாங்க. அந்த புகை வன விலங்குகளுக்கு ஆகாது, வனத்துக்கு ஆகாது அப்படின்ட்டு நாம் மண்ணுக்கடியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த குருடாயிலேருந்து எடுக்கக்கூடிய பெட்ரோலு, அந்த டீசலு, இந்த மாதிரி பயன்பாடுகளெல்லாம் இந்த உலகை சூடாக்குது, கெடுதலை உண்டு பண்ணுது.
அதே வேளையில் சூரிய பகவான் மேலே இருக்கார், சூரியன் மேலே இருக்குது. சூரியன் சக்தியிலிருந்து நாம் மின்சாரத்தை எடுக்க முடியும். சூரிய சக்தியிலிருந்து இந்த டீசல் பவரை நாம் உருவாக்க முடியும். இந்த பெட்ரோல் பவரை சூரிய சக்தியிலேருந்து வாங்க முடியும். அதில் புகை கிடையாது, மாசு கிடையாது. அப்படிங்கிறத அந்த ஒரே உலகுக்கு எடுத்து சொல்லி அந்த சூரிய சக்தியை பயன்படுத்தக்கூடிய அந்த நாடுகளுடைய அந்த யுத்தியினுடைய தலைவராக விளங்கக்கூடியது பிரதமர் நரேந்திர மோடி. பசுமை உலகத்திற்கு அவர் தான் தலைமை தாங்கிறார். அவர் தான் அந்த கான்செப்டையே அந்த அறிவுரையே உலகுக்கு எடுத்து சொன்னார். வசுதெய்வ குடும்பங்கிற தலைப்பில் சொன்னார். நாம் ஒன்று, இந்த உலகம் ஒரு குடும்பம், நம்ம பூமியை சிதைக்காமல் புகை மண்டலத்துக்குள்ளாடி நாமளே யானையே தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி நாமளே டீசலை குரூடாயிலை எடுத்து பயன்படுத்தி புகை மண்டலத்தை நாமளே உருவாக்கிக்கிட்டு அதில் மூழ்கி நாமளே சாகிறது, இது பேராபத்து.
அந்த மாதிரி கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வெப்பம்ன்றது வந்து அதிகமான அளவுல.
வெப்பம் அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு இந்த சக்திகள். நமக்கு அந்த காரு பைக்கு இல்லாமல் நம்ம பண்ண முடியாது, நமக்கு தேவை தான். ஆனால் இந்த மின்சக்தி நமக்கு தேவை தான், அதை சூரியன்லேருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் விளக்கி சொல்லி சூரிய சக்தியை பயன்படுத்தக்கூடிய நாடுகளுடைய கூட்டமைப்புக்கு தலைவராக விளங்கக்கூடியவர் பிரதமர் நரேந்திர மோடி. அதை அறிமுகம் செய்ததே பிரதமர் நரேந்திர மோடி தான். அது ஒரு முன்னுதாரணமாக இந்தியா தான் விளங்குது. அந்த மாதிரி பசுமை உலகுக்கு பெருந்துணையாக ஒரு தூணாக விளங்கக்கூடியவர் பிரதமர் நரேந்திர மோடி.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவிஎம் மிஷின்லையும் அந்த விவிபேட்னு சொல்லக்கூடிய அந்த கருவிலையும் வந்து 100% சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்த வழக்குல வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றம். ஏன் தள்ளுபடி பண்ணாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏற்கனவே அது வந்து அந்த ஓட்டளிப்பு எந்திரம், ஓட்டு போடக்கூடிய அந்த எந்திரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அதில் வேறு எந்த வெளியே இருந்தெல்லாம் இயக்க முடியாது. இப்போ நம்ம டைப்பிஸ்ட் மிஷின் இருக்குல்ல, டைப் பண்ணுற மிஷினு, அது நம்ம இப்போ ஏ அடித்தா ஏ வரும், இ அடித்தா இ வரும். அந்த ரூமில் இருந்து இ அடித்தா அங்கே இ வராது. டைப் மிஷினு இந்த மிஷினில் டச்சு பண்ணி அடித்தா தான் வரும். பக்கத்து ரூமில் இருந்து அடிக்க முடியாது. இந்த மிஷின் மாதிரியானது தான் அது. அமுக்குன்னா அதில் வரும், அவ்வளோதான். பக்கத்து ரூமில் இருந்து அமுக்குன்னா வராது. அது கம்ப்யூட்டர் கிடையாது. அப்படி அதை வந்து யார் வேணாலும் அதை சோதிச்சுக்கலாம். நீங்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வேணால் வந்து பார்த்துக்கிடுங்க, அப்படி எதாவது பண்ண முடியும்னா பண்ணி காட்டுங்க அப்படின்ட்டு ஓப்பனாக அறிவித்தாங்க. ஒரு 2 வருஷம் அறிவிப்பு அப்படியே இருந்தது. ஏதாவது 1-2 பேர் வந்து பண்ணி பார்த்தாங்க. யாராலையும் அதை தப்பு பண்ணோன்னே நிரூபிக்க முடியலை. அதில் தப்பு கிடையாது.
இருந்தாலும் நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு மிஷினையாவது அந்த ஓட்டு தாமரையில் போட்டோன்னு ஒரு தாமரை சின்னம் வந்து விழும், இன்னொரு இதில் போட்டோன்னா இன்னொரு சின்னம் வந்து விழும். அப்படி எத்தனை முறை அங்கே வந்து 1500 ஓட்டு இருக்குது, அதில் 1000 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, 1000 ஓட்டு விழுந்திருக்கு, அப்போ 1000 சிலிப்பு விழுந்திருக்காங்கிறத சோதிக்கணும். ஒரு இதுலையாவது பர் சாம்பிள் கிராஸாக எங்கேயாவது ஒரு இடத்துல சோதிங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, ஒன்று வேண்டாம், ஒரு 5 நாங்கள் சோதிச்சிடுறோம். ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு 5 சோதிப்பாங்க, செக் பண்ணுவாங்க, சும்மா ரேண்டமாக கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அது இது வரைக்கும் கரெக்டாக தான் இருந்துகிட்ருக்கு. அப்படி இருந்தது. அதில் இவங்க ஒரு சிலர் வந்து அதுவும் கட்சி சார்பில் கிடையாது, ஏன்னா இந்திய ஜனநாயக அமைப்புன்னுட்டு நிறைய பேர் இப்போ கட்சி சார்பாக போகிறதில்ல, சும்மா சப்போர்ட்டில் ஒருத்தனை வச்சுக்கிட்டு அவனை தள்ளி விடுறது, அவனை தள்ளி விட்டு எல்லாமே சோதிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா மிஷினையும் பார்க்கணும் அப்படின்னா முன்னாடி அப்படின்னா அப்படி ஓட்டு போட்டு எல்லா ஓட்டும் ஒன்று ஒன்றா எண்ணுவோம். இப்போ இப்படி அமுக்கி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எண்ணணும், ரெண்டும் ஒன்று தான். அதில் சண்டை வரும், தகராறு வரும், இன்னும் சரி கிடையாது, இவன் இந்த கையில் இருந்தான், கையில் பாக்கெட்டில் போட்டான், வெளியே போட்டுட்டான், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பிரச்சனை வரும், அதில் ஒரு தகராறு வரும், கத்தி குத்து வரும், அப்போ தேர்தல் நடத்தணும், இப்படி ஏதாவது குழப்பம் பண்ணணுங்கிறதுக்காக அப்படி கேட்டாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணணும்னு கேட்டாங்க. அதுக்கு நீதிபதிகள் சொன்னாங்க, நாங்கள் ஏற்கனவே ஒரு மிஷினை செக் பண்ணுங்கன்னு சொன்னோம், அவங்க தேர்தல் ஆணையம் வந்து ஒரு 5 மிஷினை செக் பண்ணுறேன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க, அது போதுமானது, இதை நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க, வீணாக ஒரு குழப்பத்துக்காக நீங்கள் இதை கேட்குறீங்க, அதனால் நீங்கள் சொல்கிறது சரி கிடையாதுன்னு நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தோல்வி அடைகிறவங்க ஏதாவது ஒரு காரணம் கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒரு குழப்பம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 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 என்ன ஒரு அப்போல்லாம் கிராமத்தில் பஞ்சாயத்து நடக்கும். பஞ்சாயத்தில் நம்ம பக்கம் வந்து தோல்வி ஆகிடும், நமக்கு எதிராக தான் பஞ்சாயத்து தலைவர் தீர்ப்பு சொல்லிடுவார் அப்படின்னுக்கிட்டு கருதுறவன் என்ன பண்ணுவான்னா, பஞ்சாயத்தில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவான், ஏதாவது ஒரு அடித்தடி சண்டை பண்ணிக்கிட்டு அப்பா இன்னைக்கு இல்லைப்பா அப்படின்ட்டு ஒத்தி போட்டு போயிடுவாங்க. அதே போல் தோல்வி முகத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க அதில் குறை சொல்லாமா, இதில் குறை சொல்லாமா, எப்படி பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அதில் ஒரு யோசனை தான் இந்த மிஷின் யோசனை.
சார், அதே மாதிரி priyanka gandhi என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபி ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே மாத்தி எழுதிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
யார் priyanka gandhi? இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? இவங்க யார்? அப்போ நேரு குடும்பத்தில் பிறந்துட்டா எல்லாம் பேசுவீங்களா நீங்கள்? பிரியங்கா காந்திக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் பிஜேபி இல்லையா? இப்போமா பிஜேபி வரப்போகுது? பிஜேபி ஏற்கனவே 15 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்க. priyanka gandhi பேசுகிறதே லூஸ்தனமான பேச்சாச்சே. என்னவோ பிஜேபி இப்போ தான் ஆட்சிக்கு வர்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. என்ன சொன்னாங்க?
அரசியல் அமைப்பே மாத்தி எழுதிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
மாற்றி எழுதிடுவாங்களா?
இத்தனை நாள் பிஜேபி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இனிமே வந்துட்டாங்கன்னா மாத்திடுறோம்.
நீங்கள் Priyanka Gandhi is a lady. India நமக்கு சொந்தம், இந்தியர்கள்லாம் நமக்கு அடிமைகள், வேலைக்காரனுங்க, மிதிக்கலாம் உதைக்கலாம், நாம் இஷ்டத்துக்கு சுற்றலாம் மகாராணி மாதிரி அப்படின்னு அது நினச்சிருக்கு சின்ன வயசில். ஏன்னா இந்திரா காந்தி நம்ம நம்ம என்ன priyanka gandhi யார்? பாட்டியா? பாட்டி தான் தலைவி, நம்ம அப்பா தான் எல்லாம், இந்தியா நம்ம கொடுமை, மீதியெல்லாம் கொத்தடிமை, இந்த கொத்தடிமைகளை நம்ம மிதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம தான் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சிருக்கு. இப்போ இந்தியாலாம் அப்படி இல்லைம்மா, உங்கள் வீட்டு கொத்தடிமை கிடையாது. நீங்கள் காந்திகிட்ட இருந்து இந்த சுதந்திரத்தையே இந்த ஜனநாயகத்தையே திருடிட்டு போனவங்க தான் உங்கள் கொள்ளு தாத்தா நேரு. நேரு திருடிட்டு போனவர் தெரியும்ல காந்திகிட்ட இருந்து. காந்தி காந்தின்னு பேரை வச்சுக்கிறாங்க. காந்திக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்கள் கூட இப்போ பிரியங்கா காந்தின்னு சொன்னீங்க. அவங்க குடும்பம் எல்லாம் காந்தி குடும்பம் கிடையாது, அது சும்மா ஒட்ட வச்சுக்கிட்டது ஊரை ஏமாத்துறதுக்கு. அப்போ காந்தி தான் சுதந்திரத்துக்கு போராடினார், பாடுபட்டார். காந்தி நேரு வந்து 17வது வரிசையில் இருக்கிறாரு காங்கிரஸ் கட்சியில். முதல்ல சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கிறாரு, அவரை தான் பிரதமர் ஆக்கியிருக்கணும். இவர் ஏதோ அயோக்கியத்தனம் பண்ணி ஏமாற்றி ஏதோ ஒன்று செஞ்சு இவர் பிரதமராக வந்துட்டார். காந்தி கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து அழுது புரண்டு, அதான் நேரு பண்ணது. நேரு வந்து கையாடல் பண்ணார் ஜனநாயகத்தை காந்திகிட்ட இருந்து. இவங்க கொள்ளு தாத்தா. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, பரம்பரையாக நாம தான் ராஜா, இந்தியர்கள்லாம் நமக்கு அடிமை, நம்ம சொல்கிற மாதிரி கேட்பாங்க, அந்த நினப்பிலே இருந்தாங்க. இப்போ அது முடியல, மகாத்மா நரேந்திர மோடி வந்துட்டார். அது இனிமேல் என்ன இது, நம்ம இப்படி நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இந்தியா இப்படி போகுதே, இது என்ன ஜனநாயகம் புதுசாக அப்படி சொல்கிறாங்களே, எப்போ நம்ம குடும்பம் இல்லையா ஜனநாயகம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த ஸ்டாலின் குடும்பமும் அப்படி தான். அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நம்ம குடும்பம்தான் கட்சி, நம்ம குடும்பம் தான் ஜனநாயகம், நம்ம குடும்பம் தான் எல்லாமே அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸ்டாலினும் அப்படி தான் நினைக்கிறாரு, பிரியங்காவும் அப்படி தான் நினைக்குது. அந்த அடிப்படையில் தான் பிரியங்கா சொல்கிறது பிஜேபி வந்தா, அப்போ பிஜேபி இப்போ தான் வருதா? பிஜேபி வந்து 15 வருஷம் ஆச்சே, இன்னும் 15 வருஷம் கோமாயில இருந்தா? இது ஒரு அர்த்தம் இல்லாத கேள்வி, அர்த்தம் இல்லாத கேள்வி. இதெல்லாம் பைத்தியக்காரங்க கேட்குற மாதிரி கேள்வி அது. பிஜேபி இன்னைக்கு வரல, 15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு பிஜேபி. இப்போ பிஜேபி வந்தா அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும். அப்போ மக்கள் முட்டாளா? பிஜேபி வரலன்னா உன் குடும்பம் தான் வரணுமா? யார் உன் குடும்பம்? நீங்கள் யார்? வீர சிவாஜி பரம்பரையா நீங்கள்? நீங்கள் யார்? சந்திர வம்சமா அல்லது நம்ம சூரிய வம்சமா? யாரு நீ?
பிஜேபி வந்தால் அது ஆகிடும், இது ஆகிடும். பிஜேபி வந்து 15 வருஷம் ஆச்சு. நீ 15 வருஷம் கோமாவில் இருந்தியா? அதான் நான் சோனியாவுக்கு அந்த அம்மாவுக்கு கேட்குறேன், பிரியங்காவுக்கு. பிரியங்கா ராபர்ட்டு.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய அரசியல் ஆதிக்கம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் போயிருச்சு. எலெக்ஷன் கமிஷனும் பாஜக கிட்ட போயிட்டாங்கன்ற மாதிரி விமர்சனங்கள் வருது. என்ன ரீசன் பார்த்தோம்னா, தேர்தல் பாட்டை வந்து வெளியிட தடை செஞ்சுட்டாங்க காங்கிரசினுடைய தேர்தல் பாடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க டெல்லி அமைச்சர். ஸோ இது எதை குறிக்குது சார்?
தேர்தல் ஆணையம் தடை பண்ணோன்னா அவ்வளோ கிரிமினலாக பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். பாட்டு கிரிமினலாக பண்ணியிருப்பாங்க, தப்பாக பண்ணியிருப்பாங்க. இப்போ சாராய கேஸில் உள்ளே இருக்கார்ல கெஜ்ரிவால், அவர் என்னவோ சுதந்திர போராட்டத்தில் உள்ளே இருக்காருன்னு சொல்லியிருப்பாங்க. சுதந்திர போராட்டத்தில் உள்ளிருக்கிறார் கெஜ்ரிவால் அப்படின்னு வசனம் எழுதியிருப்பாங்க. ஜெயிலுக்குள்ளே இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. என்ன சாராய கேஸில் உள்ளே இருக்கிறாருன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ அது தப்பு தானே. அதனால் அதை எடுத்துருங்க, அது தப்பு, இந்த பாட்டில் இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பாட்டில் இது குறிப்பிட்ட வரிகள் இருக்கக்கூடாது அப்படி தான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அது ஏதாவது தப்பாக பண்ணியிருப்பாங்க. தப்பாக பண்ணால் தேர்தல் ஆணையம் அப்படி தான் சொல்லும். உடனே தேர்தல் ஆணையம் பாஜக பக்கம் போயிடுச்சு இல்லையா? அதாவது ஒரு தலைவன் நல்லவனாக இருந்தா, நேர்மையாக இருந்தா, அவன் வந்து எந்த விசாரணை அமைப்புகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்த மாட்டான். உங்கள் அப்பா நல்லவராக இருக்கும் பட்சத்தில் என்ன இவ இப்படி பண்ணிட்டா அப்படின்னுட்டு வாத்தியார் 2 அடி கொடுக்கணும்னு சொன்னால் நல்லா அடிங்கன்னு தான் சொல்லுவார். இல்லை என் பொண்ணை அடிக்காதுங்கன்னு சொல்ல மாட்டார். பக்கத்து வீட்டு பொண்ணை வேணா அடிச்சுக்கிடுங்க, என் பொண்ணை அடிக்காதுங்க அப்படின்னுட்டு நல்லவங்க சொல்ல மாட்டாங்க. நேர்மையான அதிகாரிகள், நேர்மையானவர்கள் தலைவர்களாக இருந்தால் அதிகார வர்க்கத்தை, அந்த புலனாய்வுத்துறையை, காவல்துறையை பயன்படுத்த மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சி பயன்படுத்தும். தப்பானவன் பயன்படுத்துவான். அவன் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தால் அதை பண்ணாதீங்க சார், விட்டுருங்க சார், அவங்க அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க எங்கள் சொந்தக்காரன் சார், நீங்கள் அங்கே போகாதுங்க சார், இவங்க எங்கள் கட்சிக்காரங்க சார், அவங்க விட்டுருங்க சார், அவன் இவர் சார் அவர் ஜெயிச்சாருங்கிறீங்க, அதை வேணாம் சார், இவர் ஜெயிச்சாருன்னு சொல்லுங்கள் சார், 10 ஓட்டு தானே சார், 10 ஓட்டு நாங்கள் குத்தி தாரோம், போட்டு பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் காங்கிரஸ் கட்சி சொல்லும். ஏன்னா காங்கிரஸ் தப்பானவங்க. ஏன்னா காந்தி கிட்ட இருந்து ஜனநாயகத்தை திருடினவங்க. பிரதமர் பதவி திருடப்பட்டது. ஏன்னா தகுதியானவங்களுக்கு தரப்படலை. அப்படி ஏமாற்றி வந்தவங்க தப்பானவங்க. தப்பானவங்க அரசு நிறுவனங்களை, இந்த தேர்தல் ஆணையத்தை, அமலாக்கத்துறையை, காவல்துறையை தப்பாக பயன்படுத்துவார்கள். இப்போ இவ்வளவு கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது தமிழ்நாட்டில். காவல்துறை கை கட்டி நிற்குது. காய்கறி விற்கிற பாட்டிக்கிட்ட போய் 50 ரூபாய் போய் ஏந்திக்கிட்டு நிற்கிறாரு கான்ஸ்டபிள். அங்கே கூட்டு பலாத்காரம் நடக்குது, அதை ஏன்னு கேட்கல. லாக்கப்பில் கொலை நடக்குது, எல்லாத்துக்கும் அமைச்சர் மு க ஸ்டாலின் தான். ஏன்னா ஸ்டாலின் தப்பானவர். அவர் வந்து காவல்துறை நேர்மையாக நடத்துறதுக்கு அவர் உத்தரவு போட மாட்டார். அவருக்கு ஒவ்வொரு இன்ஸ்பெக்டர்லேருந்து ஒரு அமௌண்ட் வரணும். அமௌண்ட் வந்துடுச்சா அதான் கேட்பார் அவர். தாசில்தார்கிட்டேருந்து அமௌண்ட் வந்துடுச்சா, இன்ஸ்பெக்டர்கிட்டேருந்து அமௌண்ட் வந்துடுச்சா, இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்துடுச்சா, போக்குவரத்து துறையிலேருந்து வந்துடுச்சா, இபிலேருந்து வந்துடுச்சா, எவ்வளோ வந்துடுச்சு, நான் ஸ்பெயினுக்கு போகணும், அங்கே போய் பதுக்கணும், நான் துபாய்க்கு போகணும், அங்கே போய் நான் முதலீடு பண்ணணும், நான் ஜப்பான் போகணும், நான் சிங்கப்பூர் போகணும், அங்கே போய் முதலீடு பண்ணணும், எவ்வளோ வசூல் அப்படின்னு தான் இங்கே திமுகவில் தான். அப்படி இருக்கும்போது இந்த போலீஸ்காரங்க நேர்மையாக எப்படி நடப்பாங்க? எப்படி நடக்க முடியும்? யாரை கைது பண்ண போகிறீங்க? அவரா? அவரு எங்கள் கிளை செயலாளருங்க, நீங்கள் வேறு போய் கிளை செயலாளர் போய் கைது பண்ணுற, அதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சார், அவர் தான் கொலை பண்ணுறதா ஆதாரம்லாம் எங்கிட்ட கிடச்சிருக்கு, அதை விடுங்க அப்படி சொல்லுவாப்புல திமுககாரன். நேர்மை இருக்காது. நேர்மை இல்லாதவன் அதிகாரத்தில் இருந்தால் இவங்க பிரியங்கா சொல்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்தை அவங்களுக்கு பயன்படுத்துவாங்க. காங்கிரஸ் கட்சி அப்படி பயன்படுத்தும். அப்போ அப்படி பயன்படுத்திய காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்கும்னா, நம்ம பண்ண மாதிரி தான் பிஜேபியும் பண்ணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. பொதுவாக அப்படி தான் நினைப்பாங்க. அது மனுஷனுடைய மனநிலை அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பண்ண மாதிரி தான் அவங்களும் பண்ணுவாங்க. அந்த எண்ணத்தில் இப்போ தேர்தல் ஆணையம் அங்கே போயிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, அப்படி கிடையாது. எங்களுக்கு மகாத்மாக்கள், பிரம்மச்சாரிகள். என்ன 23 வருஷம் அதிகாரத்தில் இருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி. 13 வருஷம் முதலமைச்சராக இருந்தார், 10 வருஷம் பிரதமராக இருந்தார். அவங்க அம்மாவுக்கு ஒரு வேளை சோறு கூட கவர்மெண்ட் சாப்பாடு போடல அவர். இப்படி ஒரு சுத்தம் இங்கே இருந்த காமராஜர் மாதிரி. அந்த பிரியங்கா நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதுங்கெல்லாம் கேவலம், அதுங்கெல்லாம் அதிகார பிசாசுகள் அந்த நேரு குடும்பம். ஆனால் நரேந்திர மோடி அப்படி கிடையாது. நரேந்திர மோடி IAS, IPS, IRS அதிகாரிகள் புதிதாக பொறுப்பேற்றவர்களை அரங்கில் சந்தித்தார். சந்தித்து அவர் என்ன சொன்னாருன்னா, ஊழலை ஒழிக்கணும், குற்றவாளிகளுக்கு தண்டனை தரணும், நீங்கள் பயப்படாதுங்க, தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், தைரியமாக பண்ணுங்கன்னு சொன்னார். அதனால தான் காங்கிரஸ்காரன் சொல்கிறான், நாங்கள் 10 வருஷம் ஆட்சியில் இருந்தப்போ ஒரு 300 வழக்கு தான் தொடுத்தோம். இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, எத்தனை வழக்கு? 300 தான். ஆனால் பிஜேபியில் 3000 வழக்கு போட்டிருக்காங்க.
இது அநியாயம் இல்லையான்னு கேட்குறான். எந்த அநியாயம்? நீ வந்து 300 பேர் மேலே மட்டும் ஒப்புக்கு வழக்கை போட்டுக்கிட்டு மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த. நாங்கள் தப்பு பண்ணுங்கள தண்டிக்கணும்னு சொல்லியிருக்கிறதுனால, தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லியிருக்கிறதுனால அதிகாரிங்க சுறுசுறுப்பாக வழக்கு தொடுக்கிறாங்க. அப்போ சுறுசுறுப்பாக வழக்கு தொடுத்து குற்றவாளிகளை தண்டிக்கிறது நல்லதா? போலீஸு கதவை சாத்திட்டு உள்ளே உட்காந்து குரட்டை விட்டு தூங்குறது நல்லதா? உங்கள் ஆட்சியில் தூங்கிட்டு இருந்தாங்க, எங்கள் ஆட்சியில் சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அதனுடைய தேர்தல் ஆணையம் அது தனிப்பட்ட ஆணையம். தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம சம்பளம் கொடுக்கலாம், சம்பளம் ஒதுக்கணும், நம்ம கொடுக்காமலாம் இருக்க முடியாது. தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம எல்லாம் அட்வைஸ் பண்ண முடியாது, அறிவுரையெல்லாம் சொல்ல முடியாது. தனி ஆணையம் அது தேர்தல் ஆணையம், அதில் நம்ம தலையிட மாட்டோம். உங்களை மாதிரி அரசியல் குற்றவாளிகள் தலையிடுவாங்க, நீங்கள் நம்மளை மாதிரி அவங்களும் தலையிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்க. அதில் எவ்விதமான சம்மந்தமும் இல்லை. அது பிரியங்கா பேசுகிறதெல்லாம் உளறல், பிதற்றல். அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, நம்ம தான் மகாராணி, நம்ம எங்கே போனாலும் மகாராணிக்கு வரவேற்பு இருக்கும், நம்ம ராணி ஆகிடுவோம் இந்திரா காந்தி மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க அவங்க. அதில் மண் விழுந்துட்டதுனால விரக்தியில் பேசுகிறாங்க.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.